குருவே சரணம், குருவே துணை. இறை பக்தி டிவி பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். சந்திர கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு நான்கு ராசிகளுக்கு கவனம் தேவை அப்படின்னு தான் நம்மளுடைய பதிவே சொல்லியிருக்கோம். சந்திர கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நாளை சரியாக காலை ஒரு பத்து இருபத்தெட்டு மணிக்கு ஆரம்பித்து மாலை மூன்று மணி வரைக்கும் இந்த சந்திரன் கிரகணமாகிறது. பொதுவாக சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமை, எல்லாரும் வந்து புரிஞ்சுக்க முடியும். சூரியன், பூமி, சந்திரன் இது மூன்றுமே வந்து வான்மண்டலத்தில் ஒரே நேர்கோட்டில் நகரும் பொழுது இந்த கிரகணங்கள் ஒரு சில மணி நேரங்கள், அதாவது சூரியனிலிருந்து வரக்கூடிய புறவுதா கதிர்கள் பூமி மீது பட்டு நிலவின் மீது விழக்கூடிய நிழல் ஒரு நான்கு மணி நேரம் இருக்கும். அந்த நான்கு மணி நேரம் சந்திரனுடைய ஆதிக்கம், சந்திரனுடைய அந்த ஆற்றலானது பிரபஞ்சத்திற்கு ரொம்பவும் குறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சந்திரனுடைய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படிங்கிறது. சந்திர கிரகணம் நம்ம வேத ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன், உடல்காரகன், மனம், முக்கியமாக அந்த மனம் உடல் இரண்டும் ஒன்று இருக்கணும். ரெண்டுமே நல்லா இருந்தால் தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும், ஒரு ஆரோக்கியமாக முதல்ல இருக்க முடியும். இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் குறைவாகவோ சந்திரனுடைய பலம் பலவீனமாகவோ ஒரு ஜனன ஜாதகத்தில் இருந்தால் அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. உடல் ரீதியாக நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக, உடல் தேறாமல் மன சஞ்சலப்படக்கூடிய அமைப்பு, மனநோய்களால் பாதிக்கப்படக்கூடியது. அது மாதிரி உடல்காரகனான சந்திரன் வந்து பலவீனமாக இருக்கும் பொழுது தெம்பு இல்லாத மாதிரி இருக்கிறது, அதிக எடை, எடை மிக குறைவு, இது போன்ற நிறைய விஷயங்கள் சந்திரனால் தான் நடக்குது. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னாக்க மன நிறைவை கொடுக்கக்கூடிய அழகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். முக்கியமாக சந்திரனுடைய அனுகூலம் கட்டாயம் ஒரு ஒரு ஜாதகத்திற்கும் கட்டாயம் வந்து கிடைக்கணும். அந்த வகையில் நாளைக்கு உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இந்த சந்திர கிரகணம் ஆரம்பித்து அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மூணு மணி வரைக்குமே இந்த கிரகண நிகழ்வு, அதாவது சந்திரன் மேலே பூமியினுடைய நிழல் விழுந்து பூமியின் ஒரு சில பகுதிகளில் இருந்து மட்டுமே இந்த நிழலை நம்மளால் பார்க்க முடியும். இந்தியாவிலிருந்து பார்க்க பார்ப்பதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. இந்த சந்திர கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அது மேற்கத்திய நாடுகளான அமெரிக்கா முதலிய சில நாடுகளில் மட்டும் வந்து இந்த கிரகணத்தை கண்களால் பார்க்க முடியும். இந்த பதிவினுடைய நோக்கம் என்ன, இது பதிவினுடைய எளிமை என்ன அப்படின்னா, ஒரு நான்கு ராசிகள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம போட்டிருக்கோம். முக்கியமாக மீன ராசியில் மீன ராசியில் வந்து சூரிய பகவான் இருக்கிறாரு, சந்திரன் வந்து கன்னி ராசியில், சூரியன் வந்து ஒரு வட துருவம் அப்படின்னு நின்னா சந்திரன் வந்து தென் துருவத்தில் நிற்கும் பொழுது இந்த கிரகணம் நிகழும். சூரியன் வந்து கிழக்கு திசையில் நின்னா சந்திரன் அதற்கு நேராக மேற்கு திசையில் வரும் பொழுது இந்த கிரகணம் நிகழும்.
அதாவது நம்ம பூமின்னு நடுவில் எழுதியிருக்கோம், சூரியன் வந்து மீனராசிலையும் சந்திரன் வந்து கன்னி ராசிலையும் போட்டிருக்கோம். இது இப்போ நடக்கக்கூடிய கிரகண நிகழ்வு. குறிப்பாக என்னென்னா, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சூரியனோட இருக்கிறாரு. கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் சந்திரனோடு இருக்கிறாரு. அதாவது ராகு அப்படிங்கிறது ஒரு பெரிய நிழல் அப்படின்னு வச்சுக்கலாம், கேது அப்படிங்கிறது ஒரு சின்ன நிழல் அப்படின்னு வச்சுக்கலாம். இரண்டுமே வந்து நிழல் கிரகங்கள் தான், சரிங்களா? இந்த நிழல் கிரகங்கள் வந்து பார்த்திங்கனாக்க ஒரு கிரகத்தோட இணைவு ஏற்படும் பொழுது அந்த கிரகத்துடைய காரகங்களை முழுமையாக குறைக்கும். இதில் கன்னி ராசி, முக்கியமாக ரிஷப ராசி, மகர ராசி ஆகிய ஒரே நேர்கோடாகிய ஒரே திசைகளை குறிக்கக்கூடிய ராசிகள் இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா நிலத்தத்துவம் இயங்கக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ சந்திரன் வந்து அஸ்தம் நட்சத்திரத்தில் கிரகணமாகிறார் அப்படின்னா கன்னி ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், ரிஷப ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருக்கணும் மற்ற ராசிக்காரர்களை விட அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். இதில் என்னென்னா மீன ராசிக்கும் பார்த்திங்கன்னா சாஷ்டங்கமான ஏழாம் பார்வை அப்படிங்கிறது விழும். அதனால் மீன ராசிக்காரர்களும் கவனமாக இருக்கணும். பொதுவாக இந்த ராசிக்காரங்க மட்டும்தான் கவனமாக இருக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. சந்திரனுடைய ஆதிக்கம் பிரபஞ்சத்திற்கு கிடைக்காத நேரங்களில் நம் மனம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவில்லாமல் இருக்கும். இந்த சந்திர கிரகணம் நம்ம நம்மளுடைய உடல் வந்து பார்த்திங்கன்னாக்க ஒரு அதிகப்படியான ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றல், சந்திரனுடைய ஆற்றல் வந்து கிடைக்காம இருக்கும். அப்படிங்கிறதுனால முதல்ல எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அசைவ உணவுகளை தவிர்த்து கொள்வது இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நல்லது. சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, ஒரு பெரிய முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே எடுக்கிறது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஒரு கவனம் கட்டாயம் வந்து பயணங்களை இந்த ஒரு நான்கு மணி நேரம் தவிர்த்து கொள்வது நல்லது. சந்திரன் வந்து கேதுவோடைய சிக்கிட்டு இருப்பார் இந்த நான்கு மணி நேரம் அப்படின்னா சந்திரன் கேது அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்கும். அதாவது பயணங்களில் சில பிரச்சனைகள், பயணங்களில் தடையாகும் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். அது மாதிரி அந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். கர்ப்பிணி கர்ப்பிணி பெண்கள் வந்து உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த கிரகணம் முடிஞ்ச நேரத்தில், கிரகணம் முடிந்ததற்கு பிறகு ஒரு மூணு மணிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் உப்பு போட்டு எல்லாருமே, எல்லா ராசிக்காரர்களுமே வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்திற்கு சந்திரனுடைய ஆற்றல் ஒரு நிழல் மூலமாக மறைக்கப்பட்டு பூமியின் ஒரு பகுதிக்கு சந்திரனுடைய அந்த அனுகூலமே வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்த கதிர்வீச்சுகள் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அது ஒரு எதிர்மறையான அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கும். நம்ம அது குளிக்கும் பொழுது, ஒரு உப்பு தண்ணியில் குளிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது மறுபடியும் வந்து நல்லாயிடும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்க அதுதான் அதில் உள்ள சூட்சமம். அது அது இல்லாமல் நம்ம எதனால் ஒரு நான்கு ராசிக்காரர்களை மட்டும் குறிப்பாக அந்த மாதிரி சொல்லியிருக்கோம் அப்படின்னா, திரிகோணங்களில் ரிஷபராசி, மகர ராசி, மீன ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்கார அன்பர்களுக்கும் அதிகப்படியான அந்த சந்திரனுடைய சந்திரனுடைய நிழல் படக்கூடிய ராசிகள் அதிக அதிக பாகையில் இந்த நிழல்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிகள் மேலெல்லாம் படும். இந்த ராசிக்காரங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து பதிவு பண்ணுறோம். இதில் வந்து சில விசேஷங்களும் இருக்குது. இந்த கிரகண நேரத்தில் நமக்கு நல்லதே கிடையாதா சார் அப்படின்னா, குறிப்பாக நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, அந்த கிரகண நேரத்தில் வீட்டில் உள்ள வீட்டில் வந்து நீர் வச்சுருக்கோம் இல்லையா, தண்ணி வச்சுருக்கோம், நம்ம குடிக்கிறதுக்காக நீர் வச்சுருக்கோம்னா அந்த நீரில் ஒரு அருகம்புல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு இரண்டு மூன்று அருகம்புல்லாவது அதில் எடுத்து போடுறது நல்லது. அது வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த எதிர்மறையான சந்திரனுடைய அனுகூலம் இல்லாத புறவுதா கதிர்களிடமிருந்து பார்த்திங்கன்னா கேதுவினுடைய அம்சம் அப்படிங்கிறது அருகம்புல். அருகம்புல் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள அந்த பரிகார ரகசியங்கள், ஜோதிட சூட்சமங்கள். கிரகண நேரங்களில் மட்டுமே நம்மால் சாதிக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. முக்கியமாக சந்திரனும் கிரகணம் ஆகும் பொழுதோ அல்லது சூரியன் கிரகணம் ஆகும் பொழுதோ மந்திர ஜபங்கள் மூலம் நம் சில காரியங்களை சித்தி பண்ண முடியும் அப்படிங்கிறது வே நிறைய வேத ஜோதிடங்களில் நிறைய வேதங்களில் ரகசியமாக சொல்லப்பட்டிருந்த ஒரு உண்மை. நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி உங்களுடைய காரியம் ஆகணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக ஒரு நூற்றி எட்டு முறை அந்த காயத்ரி மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னாலும், நீங்கள் ஒரு வசம், ஒரு தனவசியம், ஒரு பணவசியம், ஒரு செல்வ செழிப்புக்கான நிறைய வசிய முறைகள்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி வசியத்திற்காக ஏதோ ஒரு சில மந்திரங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னாலும் அந்த மந்திரங்களை ஒரு நூற்றி எட்டு முறை இந்த கிரகண நேரங்களில் உச்சாரணம் செய்யும் பொழுதும் அந்த மந்திரம் சக்தியாகும், அந்த காரியம் சித்தியாகும் அப்படிங்கிறது இந்த கிரகண நாட்களில் உள்ள மிகவும் யாருக்கும் தெரியாத சூட்சமங்களில் ஒன்று. கிரகண தோஷம் அப்படிங்கிறது நிறைய ஜாதகர்களுக்கு இருக்கும். அதாவது சந்திரன் கேதுபிடியில் இருக்கிறது, சூரியன் கேதுபிடியில் இருக்கிறது, சூரியன் சந்திரன் ராகுபிடியில் இருக்கக்கூடிய நிறைய ஜாதகர்கள் என்ன பண்ணலான்னா, அந்த சூரியனுடைய மந்திரம் காயத்ரி மந்திரம்ங்கிறது சிவபெருமானுடைய காயத்ரி மந்திரம், சந்திரனுடைய காயத்ரி மந்திரம்ங்கிறது ஆதிபராசக்தியினுடைய காயத்ரி மந்திரங்கள் இந்த கிரகண நேரங்களில் நம்ம உச்சாரணம் செய்யும் பொழுது இந்த கிரக தோஷங்கள் வந்து விலகும். அது மாதிரி மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்ம ஆதிபராசக்தியினுடைய அம்பாள் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தின் தாய். ஆதிபராசக்தியினுடைய காயத்ரி மந்திரம் அல்லது மூல மந்திரத்தினை தொடர்ந்து நம் நூற்றி எட்டு முறை ஜபித்து அவர்களுக்கு அந்த மனநோய் சரியாகணும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது பிரபஞ்ச தொடர்பு ஏற்பட்டு இறை அருளால் அது நிறைவாகும் அப்படிங்கிறத நம்ம மகிழ்ச்சியோடு பதிவு பண்ணிக்கிறோம்.
இந்த கிரகண நேரங்களில் கவனமாக நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, அசைவ உணவை தவிர்த்து கொள்வது நல்லது அனைவருக்கும். கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வராமல் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் அதிகப்படியான உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் அதிகப்படியான மொபைல் பயன்படுத்தாமல் இருப்பது மிகவும் நல்லது. ரொம்ப சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு மொபைல் கொடுக்காமல் இருக்கிறதும் வந்து இந்த நேரங்களில் ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கும். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஒரு பயணம் ஏற்பட்டாலும் பயணத்தில் நிதானமும் பொறுமையும் இருந்தால் கட்டாயம் எந்த ஒரு பாதிப்புமே வராது அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட பதிவு பண்ணிக்கிறோம். இந்த சந்திர கிரகணம் ஒரு காரியம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மனதளவில் நீங்கள் நினச்சிக்கிட்டு ஒரு நூற்றி எட்டு முறை அம்பாளுடைய மூலமந்திரம் ஆதிபராசக்தியினுடைய காயத்ரி மந்திரம் ஜபித்து பாருங்கள். அந்த அற்புதம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் அதிகப்படியாக நடக்கும். குறிப்பாக மீனராசி, ரிஷபராசி, மகர ராசி மற்றும் கன்னிராசிக்கார அன்பர்களுக்கு மந்திர சித்தி அப்படிங்கிறது அதிகப்படியான பாகையில் இயங்கக்கூடிய நேரம் இந்த சந்திர கிரகணம். கட்டாயம் இந்த பதிவை பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் மற்றவர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொடுங்கள். நன்றி, வணக்கம்.